வணக்கம் மகளே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ பிப்ரவரி 1ஆம் தேதி காலை வேளை. ஸோ இந்த மாதமும் போன மாதங்களை போல எல்லா மாதங்களை போல சீரும் சிறப்புமா அமர்க்கலமா வேற லெவல்ல எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு வாழ்த்துறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை பார்ப்பதற்கு ரசிகர்கள் படை இந்த மாதம் ஃபுல்லா காத்திருக்க போறாங்க. ஒவ்வொரு நாளுமே திருவிழா தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இன்று அர்ச்சனா மேம் அவர்கள் எங்க போக போறாங்க, எப்ப போக போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் பல பேர் பேச சொல்லியிருந்தீங்க. நமக்கு கிடைச்ச சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றோம். அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இதுதான்டாப்பா அர்ச்சனா அப்படின்னு ஒரு பெரிய மீடியாவை வந்து பல வருடங்களுக்கு முதல் ஒரு ஆர்டிக்கல் வந்து அவங்கள பத்தி எழுதியிருக்காங்க. 10 பேஜ் மக்களே, 1 இல்ல 2 இல்ல 10 பேஜ். அந்த 10 பேஜையுமே நம்ம வாசிக்கக்குள்ள எக்ஸாக்ட்லி 80 நாட்கள், 28வது நாள்ல இருந்து 106 நாள் வரைக்கும் அர்ச்சனா மேம் அவர்கள் உள்ளுக்குள்ள இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்கள நம்ம பார்க்கக்குள்ள அவங்க கிட்ட நிறைய நல்ல விடயங்களை நம்ம படிச்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம். மக்களின் நாயகியாக, வெற்றி நாயகியாக மக்கள் வந்து அவங்களுக்கு டைட்டில் கொடுத்தாங்க. 19 கோடி தமிழ் பிக் பாஸ்ல சரித்திரம். இந்தியாவில் நடக்கிற பிக் பாஸ்ல என்ன மாதிரி எனக்கு தெரியல, பட் சவுத்துல இது வந்து ஒரு ஹிஸ்டரி, சரிங்களா? சவுத் பிக் பாஸ்ல ஒரு சரித்திர நாயகி அப்படின்னு மக்களால் கொண்டாடப்படுகிறாங்க அர்ச்சனா அவர்கள். அர்ச்சனா அவர்களை பற்றி அதுல வந்து 10 பேஜில் ஒரு பெரிய மீடியா போட்டிருந்தாங்க. அதை அர்ச்சனா மேம் அவர்கள் இப்ப திரும்ப அவங்களுடைய ஸ்டோரியில போட்டிருக்காங்க. அது போட்டது வந்து ஒரு காலமே ஒரு பதிலடியை வந்து இந்த காசுக்கு வேலை செய்யற கூட்டம், அர்ச்சனா ஃபேக்கு, அர்ச்சனா நடிக்கிறாங்க அப்படின்னு இந்த மாயா பூர்ணிமாட சில வேலைகள், சரிங்களா? அவங்க தான் அந்த காசை கொடுத்து எங்களை புகழுங்க, அர்ச்சனாவை அட்டாக் பண்ணுங்க, பிரதீப் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு பண்றாங்க. ஸோ அதற்கு பதிலடியாகவே இந்த ஒரு பெரியதொரு ஆர்டிக்கிளே அமைஞ்சிருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்த்துடலாம். எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. ஓகே, ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம், அர்ச்சனா மேம் அவர்கள் நமக்கு கிடைச்ச தகவல்களின்படி இந்த மாதம் ஃபுல்லாகவே அவங்க வந்து வேற லெவல் பிஸியாக இருக்காங்க. பொதுவாக பிக் பாஸுக்கு போன நபர்களோட உண்மையான வெற்றி என்ன அப்படின்னா, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மக்கள் எப்படி வரவேற்கிறாங்க, படங்கள் அமையுது, வாய்ப்புகள் அமையுது அப்படின்றதுதான் முக்கியமாக. மக்கள் வந்து எத்தனை பேர் அவங்க கூட இருக்காங்கன்றதான். அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போட்டது 19 கோடி. அது வந்து ஹாட்ஸ்டார்ல இந்தியாவில் இருப்பவர்கள் மட்டும்தான் ஓட் போட முடியும். ஆனால் இந்தியா தாண்டி எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ அப்படி 50 கோடிக்கு மேலே ரசிகர்கள் உள்ளத்துல ராணியா இருப்பவங்க தான் அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அதுவும் அர்ச்சனா அப்படின்னாலே மக்கள் மத்தியில் எப்படி பார்க்கப்படுதுன்னா நேர்மை, மங்களகரமான ஒரு பொண்ணு அப்படின்னு.
ஸோ மங்களகரம் அதுக்கு உதாரணமே வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடை திறக்கிறோம், நீங்கள் உங்களுடைய கையால் திறந்து வைக்கிறீங்களா, இங்கே ஒரு கடை ஒன்று இருக்கு, நீங்கள் ஒருக்க வந்துட்டு போறீங்களா அப்படின்னு பல அழைப்புகள் அவங்களுக்கு போயிருக்கு. அதே நேரத்தில் பல ஸ்கிரிப்டுகள் அவங்களுடைய அந்த தேஜஸ்வரி ரோலை பார்த்துட்டும் சரி, அந்த பொம்மை டாஸ்கில் அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க, அதை பார்த்துட்டும் சரி, அண்ட் அவங்களுடைய ஸ்டெலா மிஸ் அந்த கேரக்டரை பார்த்துட்டும் சரி, பல வாய்ப்புகள் அவங்களுக்கு போய்கொண்டிருக்கு, போயிருக்கு, இனிமேல் போக போகுது. இதுதான் உண்மையான வெற்றி அப்படி என்பது. ஓகே, ஸோ இன்று பல பேர் கேட்டீங்க, இன்னைக்கு அவங்க எங்கே போகிறாங்க, அவங்கள பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு. ஸோ நமக்கு கிடைச்ச அப்டேட்டின் படி, சோஷியல் மீடியாவில் பார்த்த அப்டேட்டின் படி, பிப்ரவரி 1ஆம் தேதி ஸ்மோக் பார்பிக்யூ அப்படின்னு ஒரு இடத்துக்கு புறம்பேட்டை ஈவினிங் அங்கே வந்து போகிறாங்க. புறம்பேட்டையில் இருக்கிற ஸ்மோக் பார்பிக்யூக்கு ஈவினிங் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் போகிறாங்க. டைம் வந்து நமக்கு சரியாக தெரியலை. ஈவினிங் அப்படின்னா 3 மணிலேருந்தே நம்மளுடைய ப்ரோ ஒருத்தங்க அங்கே இருக்க ப்ரோவோட பேசியிருந்தேன். 3 மணிலேருந்து நான் அங்கே நிற்க போகிறேன் அப்படின்னாரு நண்பர்களோட. ஸோ வேற லெவல் வரவேற்பு அர்ச்சனா மேம் அவர்களுக்கு, சரிங்களா? நாளைக்கு 2ஆம் தேதி பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃபிங்கர்ஸ் ஜுவல்லரி அதுக்கு வந்து 10:30 காலையில் வந்து அவங்க வந்து போகிறாங்க, சரிங்களா? ஸோ இது அர்ச்சனா மேம் அவர்களுடைய today and tomorrow update. So எனக்கு நடுவில் கிடைக்கிற அப்டேட்டை கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லுவேன், சரிங்களா? ஸோ இது அர்ச்சனா மேம் அவரோட ஒரு அப்டேட். அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் நேற்று கிட்டத்தட்ட ஒரு 9 மணி நேரம் 8 மணி நேரங்கள் முதல் ஸ்டோரிஸ் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்களை அறிமுகப்படுத்தின டைரக்டர் ராஜா ராணி 2 நினைக்கிறேன், அவர்கிட்ட அவங்க அந்த டைட்டிலை வந்து குடுக்கக்குள்ள எடுத்த வீடியோக்கள் அதை வந்து ஸ்டோரியில் போட்டிருந்தாங்க. பார்க்க அற்புதமாக இருந்துச்சு. அந்த ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு பாருங்க. அர்ச்சனா அப்படின்னாலே பாசிட்டிவிட்டி தான். அந்த ஒரு வைப்ஸை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அர்ச்சனை அர்ச்சனா அப்படின்ற மாதிரி தான். ஸோ அதை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அவர் டைரக்டர் அவர் சார் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ டைட்டில் வின் பண்ணது ஒரு பெரிய விடயம். இனிமேல் அதுக்கப்புறம் உங்களுடைய பாதைகள் அமைச்சுக்கிறது பெரிய விடயம்ன்ற மாதிரி வாழ்த்தி இருந்தார். ஸோ கண்டிப்பாக தலைவி வேற லெவலில் மக்கள் சக்தியோட ஜொலிப்பாங்க, மக்கள் நாயகியாக ஜொலிப்பாங்க. ஓகே, அப்படி இருக்கக்குள்ள அடுத்து தான் அவங்க ஒரு முக்கியமான ஒரு விடயம் போட்டிருந்தாங்க. அது ஒரு பதிலடியாகவே இருந்துச்சு, சரிங்களா? அதில் வந்து young talent of the year 2020 June 16 ஒரு பெரிய மீடியா வந்து அவங்கள வாழ்த்தி ஒரு ஆர்டிக்கல் ஒன்று போட்டிருக்காங்க. சும்மா இல்லை மக்களே, ஒரு பக்கம் 2 பக்கம் 3 பக்கம் இல்லை, 10 பக்கம், சரிங்களா? ஸோ அர்ச்சனா அப்படின்றவங்க வந்து 2018ஆம் ஆண்டு விஜய் டிவியில் நீயா நானா அப்படின்னு ஒரு ஷோவில் தான் வந்து பல மக்களுக்கு அந்த விஜய் டிவி பார்ப்பவர்களுக்கு தெரிய வந்தாங்க. அதில் ஒரு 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 போட்டியாளராக போய் அவங்களுடைய விவாதம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. கோபிநாத் சார் அவர்களே சொல்லுவாங்க, அந்த பொண்ணு மட்டும்தான் பேசி கொண்டிருக்கு அப்படின்னு. She's the one woman army அப்பவே. அப்போ அந்த 2018க்கு அப்புறம் அந்த 2 வருடங்கள் 2020ல வந்து நிறைய ஷோக்கள் பண்ணியிருக்காங்க, அவங்களோட திறமையை போராடி இருக்காங்க, போராடித்தான் இவ்வளவு தூரம் அவங்க வந்திருக்காங்க. அப்போ அந்த ஆர்டிக்கலில் வந்து யங் டேலண்ட் ஆஃப் the இயர்னு போட்டு அர்ச்சனா மேம் அவர்கள் இது வரைக்கும் கடந்து வந்த பாதை, அவங்களுடைய தடைகள், தடை அதை உடை, வெற்றி கொடி நாட்டு அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் அவங்க பண்ண விடயங்களையும் அவங்களா ஒரு தொகுப்பாக வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ மாதிரி அவங்களுக்கு பிடித்தது, அவங்க பண்ணது, எது பயம், எது துணிவு, ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கணும், ஸோ என்ன நம்பிக்கையில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அர்ச்சனா மேமோட கருத்துக்கள், அவங்களுடைய எண்ணங்கள், அதையும் வந்து அவங்க ஒரு ஆர்டிக்கலாக வந்து போட்டிருக்காங்க. சத்தியமாக நான் அந்த ஒரு 10 பக்கங்கள், 10 பேஜ் அதை வந்து வாசிக்கக்குள்ள எனக்கு அர்ச்சனா மேம் அவர்களாம் முதல்ல தெரியும், பிடிக்கும். பொதுவாக வந்து எனக்கு இப்போ ஃபீமேல் அப்படின்னா நான் வந்து எனக்கு எல்லார்கிட்டையும் ஒரு ஒரு இது ஒன்று இருக்கும், ஃபேஷன். ஸோ எனக்கு வந்து ஒரு டைரக்டர், ஆக்டர் அப்படின்றது எனக்கு சின்ன வயசு ஆசை. ஸோ கண்டிப்பாக I will வருவேன், சரிங்களா, கண்டிப்பாக வருவேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு ஒரு ஹீரோயின் அப்படின்னா அது என்ன, ரொமான்ஸுக்கு மட்டும், லவ்வுக்கு மட்டும், ஒரு ஒய்ஃபு, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, அவ்வளோதான ஒரு ஹீரோயின்ன்றது. ஸோ அப்படின்னு இருக்கக்குள்ள எனக்கு ஹீரோயின் அப்படின்னா ஒரு படத்தை ஃபுல்லாக கொண்டு போகிறவங்க தான் என்னோட பார்வையில். ஹீரோ பண்ணுறத ஹீரோயின் வந்து பண்ண முடியும். ஒரு நெகட்டிவ் ரோலாக இருந்தாலும் சரி, டொமினேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஹீரோ அந்த எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த ரீதியில் அர்ச்சனா அவர்களோட ராஜா ராணி 2 வந்து வேற லெவலில் இருந்துச்சு. வில்லன் இருந்தால் தான் ஹீரோவே, சரியா? வில்லன் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த படம் ஃப்ளாப் தான். ஹிட்டான படங்களே அதனால தான் ஹிட் ஆயிருக்கு. ஸோ அப்படி இருக்கீங்களா அதில் அவங்கள எனக்கு அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் தேஜஸ்வரி வேற லெவல். பிக் பாஸ்ல தான் அவங்கள பற்றி முழுமையாக அர்ச்சனா அப்படின்னா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்க காரணமாக இருந்துச்சு, அவங்களுடைய குண இயல்புகள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த பிக் பாஸ்ல நம்ம 28வது நாள்ல இருந்து 106வது நாள் வரைக்கும் நம்ம 24 மணி நேரம் பார்த்த அர்ச்சனா அவர்கள், அதே அர்ச்சனாவை வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முதல் அர்ச்சனானா இப்படிதான் இருப்பாங்க, இதுதான் அர்ச்சனா அப்படின்னு அந்த ஆர்டிக்கலையும் எழுதியிருக்கு. அண்ட் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த எழுத்து மூலமான அந்த ஒரு இன்டர்வியூ மாதிரியான விடயம், அர்ச்சனாக்கு எது பிடிக்கும், அர்ச்சனா என்ன பண்ணுவோம் அப்படி என்பது அப்படியே நம்ம அதை வாசிக்கும் போதே நமக்கு இந்த பிக் பாஸ்ல பார்த்த மாதிரி இருக்கு. இது எதோட கனெக்ட் ஆகுதுன்னா, அர்ச்சனா நடிச்சாங்க, அர்ச்சனா ஃபேக்கா இருந்தாங்கன்னு சில பேர் காசை வாங்கி போட்டு கதறி கொண்டிருக்கானுங்க இல்ல, சில பேர் இப்படி கதறுங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியா இருக்கு, சரிங்களா? 4 வருடங்களுக்கு முதல்ல இந்த பொண்ணுனா இதுதான் இதுதான் அர்ச்சனா அப்படி என்பது அந்த ஆர்டிக்கலை வந்து காமிச்சிருக்கு. அண்ட் அந்த ஆர்டிக்கலை அர்ச்சனா அவர்களுடைய தைரியத்துக்கு, தன்னம்பிக்கைக்கு, பல போராட்டங்களை தாண்டி ஒரு பொண்ணு இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆர்டிக்கல்ல young talent of the year அப்படின்ற மாதிரி கொடுத்ததை அர்ச்சனா அவர்கள் ஷேர் பண்ணது மூலம் காலமே பல பேருக்கு ஒரு பதிலடியை கொடுத்துருக்கு அப்படின்றத தான் நான் வந்து பார்க்குறேன், சரிங்களா? நீங்க எத்தனை பேர் வந்து அந்த ஆர்டிக்கலை ரீட் பண்ணீங்க? அவங்க ஸ்டோரியில போட்டிருக்காங்க அர்ச்சனா மேம் அவர்கள். ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்க. அது வந்து ஒரு வேற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா ஒவ்வொரு பக்கத்தை திருப்பும் போதுமே நம்ம பிக் பாஸ்ல அர்ச்சனா மேம் அவர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீக்கும் அவங்க பேசின வார்த்தைகள், பண்ண விடயங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னுக்கு வருது, சரிங்களா?
ஸோ தலைவி அவர்களுக்கு வந்து காலமும் சரி, மக்களும் சரி, கடவுளும் சரி துணையா இருக்காங்க. நல்லவங்கன்னா இதுதான். நல்ல சக்தி எப்பயுமே நம்ம கூட இருக்கும். நல்ல சக்தி நம்ம எப்பயுமே கீழே விட விடாது அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்களுடைய வெற்றியும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களும் சரி சிறந்த உதாரணம். சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் நடந்த சில விடயங்களை ஒரு தொகுப்பாக வழங்கியிருக்கேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ எத்தனை பேர் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் போட்ட அந்த ஆர்டிக்கல் அவங்களோட ஸ்டோரியில் அதை வந்து பார்த்தீங்க அப்படி என்பதை முடிஞ்சால் சொல்லுங்கள். பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. சரிங்களா? ஸோ ஸ்டோரியில் போடக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு நம்ம அப்படி ஷேர் பண்ணிக்கலாம். இந்த விடயம் பார்க்காம போயிருக்கலாம். ஸோ ஒருக்கா போய் பாருங்கள், வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் அடுத்தது வந்து எத்தனை பேர் நீங்கள் அர்ச்சனா மேம் அவர்களை பார்க்க போகிறீங்க அப்படி என்பதையும் முடிஞ்சால் நமக்கு சொல்லுங்கள். நமக்கு வந்து சில பேர் தகவல் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிடைக்கக்குள்ள கண்டிப்பாக அப்டேட்டாக வீடியோ வரும். சரிங்களா? நன்றி.